bhoominathar vastu பதிவு எழுபத்தி ஐந்து. வாடிக்கையாளர் கேள்வி பதிமூன்று. அடுக்குமாடி குடியிருப்புகளில் வாஸ்து விதிகளுக்கு உட்பட்ட ஒரு வீட்டினை எவ்வாறு நாம் தேர்வு செய்ய வேண்டும்? வேலையின் காரணமாக சொந்த கிராமத்தினில் இருந்து மற்றும் வேறு சில பல காரணங்களினால் தங்களது சொந்த ஊரினை விட்டு நகரத்திற்கு குடிபெயர்ந்தவர்கள் வாடகை வீட்டினில் தாங்கள் அனுபவித்த துயரங்களின் காரணமாக சொந்தமாக ஒரு வீட்டினை வாங்கி அதில் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்ற ஆசையின் காரணமாக ஒரு வீட்டினை வாங்க முற்படுகின்றார்கள். ஆனால் அதிக மக்கள் தொகையின் காரணமாகவும் பொருளாதார வசதி போதுமானதாக இல்லாததன் காரணமாகவும் தனியான வீடுகளின் விலைகள் மிக மிக அதிகமாக இருப்பதன் காரணமாகவும் அவர்களின் பார்வையானது அடுக்குமாடி குடியிருப்புகளின் மீது நகர்ந்து அதில் ஏதாவது ஒரு வீட்டினை வாங்கி வாழ்ந்துவிட வேண்டுமென்று இலக்கினை நிர்ணயம் செய்து கொண்டு வீட்டினை வாங்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுகின்றார்கள். அவர்களில் பலர் பூமிநாதர் வாஸ்து ஆலோசகரான என்னை தொடர்பு கொண்டு அடுக்குமாடி வீடுகளில் வாஸ்துபடி ஒரு வீட்டினை தேர்வு செய்வதற்கான ஆலோசனைகளை வழங்கும்படி கேட்டுக்கொண்டதன்படி அவர்களுக்கு பயன்படும் வகையினில் நான் இந்த பதிவினை தொகுத்து வழங்கியுள்ளேன். இங்கு நான் ஒரு உண்மையினை உள்ளபடி கூற வேண்டுமென்றால் அடுக்குமாடி கட்டிடங்கள் பொதுவாக வாஸ்துபடி அமைக்கப்பட்டிருக்காது என்பதே நூறு சதவிகிதம் உண்மையாகும். அதாவது அடுக்குமாடி வீடுகளில் ஒரு தளத்தில் ஒரு வீடு மட்டும் என்பது மிகவும் சரியானது, அல்லது ஒரு தளத்தினில் இரண்டு வீடுகள் மட்டும் என்பது சற்று சரியானது என்று எடுத்துக்கொள்ளலாம். ஒரு தளத்திலில் அதிகபட்சமாக நான்கு வீடுகள் மட்டும் என்பது ஓரளவுக்கு சரியானது என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இங்கோ அப்படி இல்லை. அடுக்குமாடி கட்டிடம் அமைக்கப்பட்டிருக்கும் இடம் மற்றும் அடுக்குமாடி கட்டிடத்தினை சுட சுற்றி விடப்பட்டுள்ள இடம் மற்றும் அதில் அமைக்கப்படும் நீர்நிலைகள், கழிவுநீர் தொட்டிகள், வாகனம் நிறுத்துமிடம் போன்ற அனைத்தும் வெளிப்புற வாஸ்து விதிகளின்படி கட்டாயமாக அமைக்கப்பட்டு இருக்காது. அடுக்குமாடி கட்டிடத்தினுள் அமைக்கப்பட்டிருக்கும் ஒவ்வொரு வீட்டிலும் அதன் உள் மூலைகள், படுக்கை அறைகள், வரவேற்பு அறைகள், சமையல் அறைகள், பிரம்மஸ்தானம், கழிவறைகள் மற்றும் தலைவாசல்கள் போன்றவைகள் உள்புற வாஸ்து விதிகளின்படி அமைக்கப்பட்டிருக்காது. அடுக்குமாடி கட்டிடத்தினுள் அமைக்கப்பட்டிருக்கும் மாடிப்படிக்கட்டுகள், தானியங்கி மின் தூக்கிகள் மற்றும் ஓடிஎஸ் என்று அழைக்கப்படும் திறந்தவெளி வானம் போன்றவைகள் வாஸ்து விதிகளின்படி அமைக்கப்பட்டிருக்காது.
இவ்வாறு எந்ததொரு வாஸ்து விதிகளையும் பின்பற்றாமல் இடம் வீணாகிவிடக்கூடாது என்பதற்காகவும் மிகவும் திட்டமிட்டு வீடுகளை விற்பனை செய்யும் ஒரே நோக்கத்துடன் மட்டும் அமைக்கப்பட்டிருப்பதனால்தான் நான் பொதுவாக அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு வாஸ்து பார்ப்பதில்லை என்று குறிப்பிட்டிருப்பேன் என்பதனை தெரிவித்துக் கொண்டு பதிவிற்குள் செல்கின்றேன். ஐயா, நீங்கள் சொல்லுவதெல்லாம் சரி. நகரத்தில் எங்களால் ஒரு தனி வீட்டினை வாங்கிக் கொள்ளவோ அல்லது ஒரு இடத்தினை வாங்கி வீட்டினை வாஸ்துபடி அமைத்து கொள்ளவோ எங்களால் முடியாது. ஆகையினால்தான் தாங்கள் அடுக்குமாடி குடியிருப்புகளில் குறைந்தபட்ச வாஸ்து அமைப்புகளுடன் கூடிய ஒரு வீட்டினை எவ்வாறு தேர்வு செய்து வாங்கிக் கொள்வது என்பதனை கூறவும் என்பதற்கு இணங்க அடுக்குமாடி குடியிருப்புகளில் வீட்டினை வாஸ்துபடி தேர்வு செய்ய நாம் பார்க்க வேண்டிய மிக மிக முக்கியமான வாஸ்து விதிகளை நான் இங்கு பட்டியலிட்டுள்ளேன். இதன்படி தாங்கள் வாங்க உள்ள வீட்டினை சோதனை செய்து சரியான வீட்டினை வாங்கிக் கொள்ள முயற்சிக்கவும். இங்கு பதிவினில் திரையினில் காண்பிக்கப்படும் அடுக்குமாடி குடியிருப்புகளின் வரைபடங்கள் எந்ததொரு அடுக்குமாடி கட்டிட வடிவமைப்பாளரது வரைபடத்தினையும் சார்ந்தது அல்ல. இது முழுக்க முழுக்க மற்றவர்கள் புரிந்து கொள்வதற்காக என்னால் வரையப்பட்ட கற்பனை வரைபடம் ஆகும். மேலும் இங்கு நான் திரையினில் காட்டியிருக்கும் வரைபடங்கள் நான் கூறுவதனை புரிந்து கொள்வதற்காக வரையப்பட்ட வரைபடமாகும். பதிவினை பார்ப்பவர்கள் இந்த வரைபடத்தினில் உள்ள தவறினை கண்டறிந்து என்னிடம் கூறுவதனை தவிர்த்து தாங்கள் வாங்க உள்ள அடுக்குமாடி குடியிருப்பினில் அமைந்துள்ள வீட்டினில் உள்ள குறைகளை கண்டறிந்து சரியான வீட்டினை தேர்வு செய்வதில் சற்று கவனம் செலுத்தவும். வரிசை எண் ஒன்று. அடுக்குமாடி குடியிருப்பு அமைந்துள்ள இடம் சதுரமாகவோ அல்லது செவ்வகமாகவோ இருக்கின்றதா என்பதனை தெரிந்து கொள்ளவும். அவ்வாறு இல்லாமல் வேறுபட்ட வடிவத்தினில் இருந்தால் அங்கு வீடு வாங்குவதனை நாம் தவிர்க்க வேண்டும். வரிசை எண் இரண்டு. அடுக்குமாடி குடியிருப்பு அமைந்துள்ள இடம் சரியான திசைகளை கொண்டுள்ளதா என்பதனை திசை காட்டும் மானியினை கொண்டு சோதனை செய்து கொள்ளவும். இடமானது பத்து பாகைக்கு மேலிருந்தால் அங்கு வீடு வாங்குவதனை நாம் தவிர்க்க வேண்டும். வரிசை எண் மூன்று. அடுக்குமாடி குடியிருப்பு அமைந்துள்ள இடமானது எந்ததொரு கெட்ட தெருக்குத்தினாலும் பாதிப்படைந்திருக்கக்கூடாது.
அவ்வாறு கெட்ட தெருக்குத்தினால் பாதிப்படைந்திருக்குமேயானால் அங்கு நாம் வீடு வாங்குவதனை கட்டாயமாக தவிர்த்தல் வேண்டும். வரிசை எண் நான்கு. அடுக்குமாடி குடியிருப்பு அமைந்துள்ள இடத்தின் மிக மிக அருகாமையில் தெற்கு மற்றும் மேற்கு பகுதியினில் நீர்நிலைகள் மற்றும் பள்ளங்கள் இருக்கின்றனவா என்பதனை பார்த்து தெரிந்து கொள்ளவும். அவ்வாறு ஏதேனும் இருந்தால் அங்கு வீடு வாங்குவதனை நாம் கட்டாயமாக தவிர்க்க வேண்டும். வரிசை எண் ஐந்து. அடுக்குமாடி குடியிருப்பு அமைந்துள்ள இடத்தின் மிக மிக அருகாமையினில் கிழக்கு மற்றும் வடக்கு பகுதியினில் மிகவும் உயரமான மலைகள் ஏதேனும் உள்ளனவா என்பதனை பார்த்து தெரிந்து கொள்ளவும். அவ்வாறு ஏதேனும் இருந்தால் அங்கு வீடு வாங்குவதனை நாம் தவிர்க்க வேண்டும். வரிசை எண் ஆறு. அடுக்குமாடி குடியிருப்பு அமைந்துள்ள இடத்தில் கட்டிடத்தின் கிழக்கிலும் மற்றும் வடக்கிலும் சற்று அதிகமான இடம் இருப்பது போன்று, அதாவது கட்டிடத்தின் மேற்கு மற்றும் தெற்கு பகுதியில் உள்ள காலி இடத்தினை விட அதிகமாக இருப்பது போன்று நாம் இடத்தினை, அதாவது அடுக்குமாடி கட்டிடத்தினை தேர்வு செய்ய வேண்டும். இதற்கு எதிர்மாறாக இருந்தால் அங்கு வீடு வாங்குவதனை நாம் தவிர்த்தல் வேண்டும். வரிசை எண் ஏழு. அடுக்குமாடி குடியிருப்பு அமைந்துள்ள அந்த கட்டிடத்தின் தரைத்தளத்தினில் கிழக்கிலோ அல்லது வடக்கிலோ மட்டும் அல்லது கிழக்கு மற்றும் வடக்கில் வீடுகள் அமைக்கப்பட்டிருந்து மேற்கு மற்றும் தெற்கில் காலியாக இடம் இருக்குமாறு வாகனம் நிறுத்துமிடம் அமைக்கப்பட்டிருந்தால் அங்கு நாம் வீடு வாங்குவதனை கட்டாயமாக தவிர்த்தல் வேண்டும். வரிசை எண் எட்டு. அடுக்குமாடி குடியிருப்பில் நாம் தேர்வு செய்ய இருக்கும் வீடானது சதுரமாகவோ அல்லது செவ்வகமாகவோ நான்கு மூலைகளை மட்டும் கொண்டதாக இருக்க வேண்டும். இதில் ஏதாவது ஒரு மூலையானது துண்டிக்கப்பட்டு இருந்தால் அந்த வீடானது நான்குக்கு மேலான மூலைகளை கொண்டிருந்தால் அந்த வீட்டினை வாங்குவதனை நாம் தவிர்க்க வேண்டும். இதில் விதிவிலக்காக நான்கு முதல் ஐந்து அடி முன்னும் பின்னுமாக இருக்கும் வீடுகளை நாம் தேர்வு செய்யலாம். வரிசை எண் ஒன்பது. அடுக்குமாடி குடியிருப்பினில் நாம் தேர்வு செய்ய இருக்கும் வீட்டின் வடகிழக்கு மற்றும் தென்மேற்கு மூலைகள் கட்டாயமாக துண்டிக்கப்பட்டு இருக்கக்கூடாது. அவ்வாறு அந்த மூலைகள் துண்டிக்கப்பட்டு இருக்குமே ஆனால் அந்த வீட்டினை நாம் வாங்குவதனை கட்டாயமாக தவிர்த்தல் வேண்டும். வரிசை எண் பத்து. அடுக்குமாடி குடியிருப்பில் நாம் தேர்வு செய்ய இருக்கும் வீட்டின் அகலம் மற்றும் நீளமானது ஒரு மடங்குக்கு ஒன்றரை மடங்கு என்ற சதவிகிதத்தில் மட்டும் இருக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் அகலம் குறைவானதாகவும் நீளம் மிக மிக அகலத்தை விட அதிகமாக இரண்டு மடங்குகளுக்கு மேல் இருந்தால் அந்த வீட்டினை வாங்குவதனை நாம் தவிர்த்தல் வேண்டும். வரிசை எண் பதினொன்று. அடுக்குமாடி குடியிருப்பினில் நாம் தேர்வு செய்ய இருக்கும் வீடானது எந்த தளத்தினில் இருந்தாலும் அந்த வீட்டிற்கு எந்ததொரு பகுதியிலும் இருந்து தெருக்கள் நேராக வந்து குத்துவது போன்ற அமைப்பினில் வீடானது அமைந்திருக்கக்கூடாது. அவ்வாறு தெருக்கள் நேராக வந்து குத்துவது போன்று வீடானது அமைந்திருந்தால் அந்த அமைப்புடைய வீடை பெற்ற அந்த வீட்டினை வாங்குவதனை நாம் தவிர்த்தல் வேண்டும். வரிசை எண் பனிரெண்டு. அடுக்குமாடி குடியிருப்பினில் நாம் தேர்வு செய்ய இருக்கும் வீட்டின் தலைவாசலானது கட்டாயமாக உச்சத்தில்தான் அமைந்திருக்க வேண்டும். அவ்வாறு உச்சத்தில் அமையாமல் நீச்சத்தில் அமைந்திருந்தால் அந்த வீட்டினை நாம் வாங்குவதனை கட்டாயமாக தவிர்த்தல் வேண்டும். வரிசை எண் பதிமூன்று. அடுக்குமாடி குடியிருப்பினில் நாம் தேர்வு செய்ய இருக்கும் வீட்டின் தலைவாசலானது கட்டாயமாக எந்ததொரு மத்திய பகுதியையும் துண்டித்து உள் சென்று வீட்டின் மத்திய பகுதியினில் வருவது போன்று அமைக்கப்பட்டிருக்கக்கூடாது. அவ்வாறு மத்திய பகுதியினில் தலைவாசல் வருவது போன்று அமைக்கப்பட்டிருந்தால் நாம் அங்கு அந்த வீட்டினை வாங்குவதனை தவிர்த்தல் வேண்டும். வரிசை எண் பதினான்கு. அடுக்குமாடி குடியிருப்பில் நாம் தேர்வு செய்ய இருக்கும் வீட்டின் கிழக்கு மற்றும் வடக்கு சுவற்றினில் கட்டாயமாக உச்சப்பகுதிகளான கிழக்கில் வடகிழக்கு உச்சப்பகுதி மற்றும் வடக்கில் வடகிழக்கு உச்சப்பகுதிகளில் ஜன்னல்கள் அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறு ஜன்னல்கள் அமைக்கப்படாத வீட்டினை வாங்குவதனை நாம் தவிர்த்தல் வேண்டும். வரிசை எண் பதினைந்து.
அடுக்குமாடி குடியிருப்பில் நாம் தேர்வு செய்ய இருக்கும் வீட்டின் வரவேற்பறையானது வடக்கு, கிழக்கு, வடகிழக்கு, வடமேற்கு மற்றும் பிரம்மஸ்தானத்தில் அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் வரவேற்பறையானது தென்மேற்கினில் அமைக்கப்பட்டிருந்தால் அந்த வீட்டினை வாங்குவதனை நாம் தவிர்த்தல் வேண்டும். சமையலறை வடமேற்கினில் அமைக்கப்பட்டு வரவேற்பறையானது தென்கிழக்கினில் அமைக்கப்பட்டிருந்தால் அதுவும் சரியே. வரிசை எண் பதினாறு. அடுக்குமாடி குடியிருப்பில் நாம் தேர்வு செய்ய இருக்கும் வீட்டின் படுக்கை அறைகள் தெற்கு மற்றும் மேற்கில் அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்படியில்லாமல் படுக்கை அறைகள் கிழக்கிலும் மற்றும் வடக்கிலும் அமைக்கப்பட்டிருந்தால் அந்த வீட்டினை வாங்குவதனை நாம் தவிர்த்தல் வேண்டும். வரிசை எண் பதினேழு. அடுக்குமாடி குடியிருப்பில் நாம் தேர்வு செய்ய இருக்கும் வீட்டின் பிரம்மஸ்தானத்தில் சுவர்கள் மற்றும் தூண்கள் போன்றவை இல்லாமல் இருக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் பிரம்மஸ்தானத்தில் சுவர்கள் மற்றும் தூண்கள் வருவது போன்று அந்த வீடானது அமைக்கப்பட்டிருந்தால் அந்த வீட்டினை வாங்குவதனை நாம் தவிர்த்தல் வேண்டும். வரிசை எண் பதினெட்டு. அடுக்குமாடி குடியிருப்பில் நாம் தேர்வு செய்ய இருக்கும் வீட்டின் சமையலறையானது அந்த வீட்டின் தென்கிழக்கிலோ அல்லது வடமேற்கிலோதான் அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். இவ்வாறு இல்லாமல் வடகிழக்கிலோ அல்லது தென்மேற்கிலோ வருவது போன்று சமையலறை அமைக்கப்பட்டிருந்தால் அல்லது பிரம்மஸ்தானத்தில் வருவது போன்று சமையலறை அமைக்கப்பட்டிருந்தால் அந்த வீட்டினை வாங்குவதனை நாம் தவிர்த்தல் வேண்டும். வரிசை எண் பத்தொன்பது. அடுக்குமாடி குடியிருப்பில் நாம் தேர்வு செய்ய இருக்கும் வீட்டின் கழிவறையானது அந்த வீட்டின் மூலைகளான வடகிழக்கிலோ அல்லது தென்மேற்கிலோ கட்டாயமாக அமைந்திருக்கக்கூடாது. அவ்வாறு அமைக்கப்பட்டிருந்தால் அந்த வீட்டினை வாங்குவதனை நாம் தவிர்த்தல் வேண்டும். வரிசை எண் இருபது. அடுக்குமாடி குடியிருப்பில் நாம் தேர்வு செய்ய இருக்கும் வீட்டின் தெற்கு மற்றும் மேற்கு சுவரினை சார்ந்து ஓடிஎஸ் என்று அழைக்கப்படும் திறந்தவெளி வானம் என்றதொரு அமைப்பானது கட்டாயமாக வரக்கூடாது. அப்படி அது அங்கு வருமேயாயின் அந்த வீட்டினை வாங்குவதனை நாம் கட்டாயமாக தவிர்த்தல் வேண்டும்.
வரிசை எண் இருபத்தி ஒன்று. அடுக்குமாடி குடியிருப்பில் நாம் தேர்வு செய்ய இருக்கும் வீட்டின் கிழக்கு மற்றும் வடக்கு சுவர்கள் பொது சுவர் அமைப்பினை பெற்றிருக்கக்கூடாது. அவ்வாறு பொது சுவர் அமைப்பினை அந்த வீடு பெற்றிருந்தால் அந்த வீட்டினை நாம் வாங்குவதனை கட்டாயமாக தவிர்த்தல் வேண்டும். வரிசை எண் இருபத்தி இரண்டு. அடுக்குமாடி குடியிருப்பில் நாம் தேர்வு செய்ய இருக்கும் வீட்டின் வடகிழக்கு மற்றும் தென்மேற்கு மூலைகளில் மாடிப்படிக்கட்டுக்கள் மற்றும் தானியங்கி மின்தூக்கிகள் அமைந்திருக்கக்கூடாது. அப்படி அது அங்கு வருமேயாயின் அந்த வீட்டினை வாங்குவதனை நாம் கட்டாயமாக தவிர்த்தல் வேண்டும். ஐயா வாஸ்து ஆலோசகரே, நீங்கள் இங்கு வாஸ்து விதியிலுள்ள அனைத்து விதிகளையும் கூறிவிட்டீர்களே, இவற்றையெல்லாம் கடைபிடித்து அடுக்குமாடி குடியிருப்பு அமைக்கப்பட்டிருக்குமா? இதன்படி வாங்க நினைப்பதெல்லாம் சற்றும் இயலாத காரியமாகும் என்பவர்களுக்கு நான் இங்கு அடுக்குமாடி குடியிருப்பில் கடைபிடிக்க வேண்டிய மற்றும் தேர்வு செய்ய வேண்டிய வாஸ்து விதிகளை கூறிவிட்டேன். லட்சங்களையும் மற்றும் கோடிகளையும் கொட்டி கொடுத்து வீட்டினை வாங்கும் நீங்கள்தான் சரியான வீட்டினை வாங்க வேண்டாமா? அடுக்குமாடி குடியிருப்பினை கட்டி கொடுப்பவர்களிடம் வாஸ்துபடி சரியான வீட்டினை கட்டி கொடுக்கும்படி நீங்கள் கேட்டு வாங்க வேண்டாமா? மேலும் நீங்களும் உங்களது குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரும் நன்றாக இருப்பதற்காக மிக மிக சரியான வீட்டினை தேர்ந்தெடுப்பதுதானே உத்தமம். முயற்சி செய்யுங்கள். முடிந்தவரை அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். நன்றி.